Hi friends, welcome back to R R Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மைதா பிஸ்கெட் தாங்க செய்ய போகிறோம். இதை வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிஸ்கெட்னு சொல்லுவாங்க, அதே நேரத்தில் கலகலான்னு சொல்லுவாங்க. கலகலான்றது வந்து நம்ம வந்து ஃபோர்க்கை வச்சு செய்வோம், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கலாம். அந்த ஜாரில் பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபது கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு பவுல் எடுத்து அதில் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா மைதா சேர்த்துக்கலாம். மைதா சேர்த்துட்டு அதிலே பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச சர்க்கரையும் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஏலக்காய் தூளும் கால் டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்க அந்த ஆப்ப சோடா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுவும் பார்த்திங்கன்னா மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தான் நான் சொல்லி கொடுக்குறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், வீட்டில் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம இது ஒரு இருபது நிமிஷம் போல் ஊற விட்டுடலாம். இது நல்லா ஊறட்டும். இப்போது இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். மாவு பார்த்திங்கன்னா மேலெல்லாம் நல்லா ஈரப்பதத்தோடு இருக்கும். ஏன்னா சர்க்கரைலாம் நல்லா மெல்ட் ஆகிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ சப்பாத்தி கட்டையில் வச்சு உருட்ட போகிறதுனால கொஞ்சமாக வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த சர்க்கரை ஊறி வரணுன்றதுக்காக ரவை சர்க்கரைலாம் ஊறணுன்னு தான் நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சோம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் மாவை வச்சு நல்லா இதுமாதிரி பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசையணும். சும்மா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு இந்த மாவை வந்து ரெண்டு போர்ஷனாக பிரிச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா நம்மளுக்கு சப்பாத்தி கட்டையில் நீங்கள் வச்சு செய்யும் போது உங்களுக்கு ரெண்டு துண்டாக அந்த மாதிரி ரெண்டோ இல்லை நாலோ எப்படி உங்களுக்கு சரியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு நம்ம இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம மைதா தூவி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு உருட்டுற மாதிரி உருட்டலாம். இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி நம்ம செய்கிறத விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம பார்த்து உருட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்க. இந்த மாதிரி போட்டு அழுத்தி தேய்க்க வேணாம்.
சும்மா லைட்டாக இதை மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஒட்டுற மாதிரி இருந்தால் மாவு போட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஓரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ, உங்களுக்கு வந்து கட்டம் கட்டமாக வேணும்னாலும் கட்டம் கட்டமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லை டைமண்ட் ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போது ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக அது மூழ்கி வேகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்து நல்லா எண்ணெயை வந்து ஹை ஃப்ளேம் வச்சு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க. தீயை வந்து மிதமாக வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் போடும்போதே பார்த்திங்கன்னா கலர் மாறிடும். மிதமாக வச்சுட்டு தான் ஃப்ரை பண்ணணும். இதை போட்டுட்டு அப்படியே விட்டுறாமல் நம்ம வந்து கரண்டி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். திருப்பி திருப்பி விட்டு மிக்ஸ் பண்ணணும். தீயை மட்டும் மிதமாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து
ஒன்று வெந்து ஒன்று வேகாமல் அந்த மாதிரி ஆகிடும். அதனால் பார்த்து செஞ்சுக்கோங்க.
எல்லாமே வந்து கரெக்டாக வெந்து வர மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் சிம்மில் வச்சு தான் வேக வச்சிட்ருக்கேன். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கில் நீங்கள் இதை ஒரு ஸ்நாக்ஸாக வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சுட்டு நல்லா ஆற வச்சு பார்த்திங்கன்னா நல்லா டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா அவங்க எப்போல்லாம் கேட்குறாங்களோ அப்போல்லாம் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வந்து நம்ம பார்த்திங்கன்னா திருப்பி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய கரண்டியில் திருப்பி விட வாட்டம் வரலன்னா ஸ்பூன் வச்சு அழகாக திருப்பி விடுங்க ஒன்று ஒன்றா. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மேலே வந்து மொறு மொறுன்னு உள்ளே நல்லா வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துடுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போது இதை நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ வந்து மொறு மொறுன்னு இருக்குன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க.